Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக நம்ம இட்லி தோசைக்கும் சரி, நம்ம சாதத்துக்கும் சரி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து தொட்டுக்கரையே தேவையில்ல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் ஒரு 5 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நம்ம என்ன ஆயில் உபயோகப்படுத்துகிறோமோ அதை ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம். இது ரெண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். நம்மளுக்கு வந்து கருகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது நான் ஒரு 300 கிராம் அளவு சின்ன வெங்காயம் உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்ல ஒரு ட்ரையாக நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வரணும். இந்த வெங்காயமும் நம்மளுக்கு வந்து கருகாமல் இருக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக சூப்பராகவே இருக்கும் இந்த குழம்பு. இப்போ இதை நம்ம வதக்கிக்குவோம். நல்லா ஒரு வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயமும் நம்மளுக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, நல்லா ஒரு 100-150 கிராம் வரும் நல்ல பூண்டு. அடுத்தது ஒரு 3 தக்காளி பழம், ஒரு 4-5 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம இந்த குழம்பு வந்து பொதுவாக வந்து பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து இதை வந்து இந்த குழம்பு வச்சு இது மாதிரி சாப்பிட்டாங்கன்னா நல்லா குழந்தைகளுக்கு தாய்ப்பாலும் நல்லா ஊறும், நல்ல ஒரு இதாகவும் இருக்கும். நான் இந்த அளவுக்கு புளி ஊற போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பார்த்து நம்மளுக்கு வேணுங்க, எவ்வளோ நம்ம வீட்டில் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி ஊற போட்டுக்கோங்க. இது வந்து நெத்திலி கருவாடு தான். இது வந்து 100 கிராம் தான் போட்டு செய்கிறேன். இது வந்து எங்கள் ஊரில் 100 வந்து 60 ரூபா. இது 100 கிராம் அளவு. இதோட மண்டை அந்த வாழை எல்லாத்தையும் நம்ம எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த வெங்காயம் இந்த பூண்டு தக்காளி எல்லாம் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு அந்த ஆயிலே வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க நம்ம வந்து புளியை சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க, நம்ம வேணுங்கிற அளவுக்கு. அடுத்தது வந்து நம்ம குழம்புக்கு என்னென்ன மசாலானா, நம்ம வீட்டில் அரைச்ச மல்லிப்பொடி ஒரு 3 டீஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து நான் காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கூட மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க, கல் உப்பு. நம்ம தேவைக்கேற்ப தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த குழம்ப. இப்போ நான் வந்து அந்த கருவாடை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மண்டை வாலெல்லாம் பிச்சுட்டு நம்ம நடுவில் உள்ள அந்த குடல் பகுதியும் எடுத்துட்டு நல்லா கழுவணும். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து இதை வந்து வறுக்க போகிறேன். இந்த கருவாடை நம்ம தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றி நம்ம இதை வந்து வறுத்துக்குவோம். நம்ம தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றிக்குவோம்.
இதை நல்லா ஒரு இதாக வறுத்துக்குவோம். நல்லா வேகணும் நம்மளுக்கு. நார்மலாக ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் ஒரு அரை பக்குவத்துக்கு கருவாடை வறுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு கருவாடு வந்து குழம்புல போட்டால் கரைஞ்சி போயிடும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா வந்து குழம்புல அப்படியே இருக்கும். இது கூட ஒரு சமயம் நம்மளுக்கு வந்து கரைஞ்சி போயிடும். அதனால கருவாடை ஒரு அரை பதத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த கொதிக்கிற குழம்புலேயே வெந்துக்கிறோம் நமக்கு. நான் இந்த பதத்துக்கு தான் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். மொறு மொறுன்னு இல்லாமல் பாதி பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் தேவைக்கேற்ப குழம்பும் வந்து வச்சுருக்கேன் கூட்டி. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு ரொம்ப ஈஸியான செய்முறையில் செஞ்சாச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.